Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி அருமையான இந்த சிவப்பு பீன்ஸ் வச்சு சூப்பரான ஒரு கார குழம்பு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் சிவப்பு பீன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதனால் தயவுசெய்து வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த சு இது சிவப்பு பீன்ஸை வந்து குழம்போ இல்லை சுண்டலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து லைட்டாக வறுக்க போகிறேன். அடுப்பு அனல் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வானிலை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு லை அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு, அனல் சிம்மில் இருக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம்னாவது ஆகுங்க. நம்ம ஒரு அப்படியே கை விடாமல் நம்ம மெதுவாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், வறுபட்டுருச்சுன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா எடுத்து காட்டுறேன். சுடுது பாருங்கள், லைட்டாக அந்த பாருங்கள் தோல் வந்து வெடிச்சு வரும், பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். பயப்பட வேண்டாம். இதை நீங்கள் அப்படியே கூட ஊற வச்சு செய்யலாங்க. ஆனால் அப்படியே ஊற வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது நல்லா வாசமாக மணமாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த பருப்புடைய வளவளப்பு தன்மை இருக்காது, நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு சாப்பிடும் போது. அதே நீங்கள் சப்போஸ் அப்படியே ஊற வச்சு செஞ்சோம்னா அந்த பருப்பில் வந்து லைட்டாக வளவளப்பு தன்மை இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டு இதை இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ சா நம்ம வேக வைக்கும் போது தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. நான் மொதல் நாள் நைட்டு இதை வந்து நான் வறுத்துட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு, தண்ணியும் கம்மியாக இருக்குது. இதை அப்படியே வந்து தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. ஊறுற தண்ணி வந்து அப்படி நம்ம சேர்த்தி வேக வைக்க போகிறோம். ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர், நைட் வந்து நான் ஒன்றரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்திருந்தேன் ஊற வைக்கும் போது, அதனால் இன்னொரு அரை டம்ளர் சேர்த்திக்கிறேன். மொத்தமாக ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிட்டு வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க. குக்கர் வந்து மூடி போட்டு வெயிட் வச்சுருங்க. வெயிட் விசில் போட்டுட்டு விசில் வரணும், ஒரு மூணு விசில் வரணுங்க. பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும், அது வரைக்கும் வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு மூணு விசில் போல் நான் வெட்டி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே நான் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழையெல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு அப்படி இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும்னா இன்னும் ஒரு விசில் அதிகமாக கூட விட்டு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் அப்படியே கூட ஊற வச்சு செய்யணுன்னா கூட நீங்கள் அப்படியே குழம்பு வந்து இந்த சர்வ் பீன்ஸை ஊற வச்சு கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும்ங்க, கீழே ஊற்றிட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான் நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி ஆப்ஷனல் தான், நான் தக்காளி கொஞ்சம் சேர்த்திருக்கனால புளி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடிக்கு குறைவாக ரெண்டு பில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு தக்காளி, அதே சமயம் ஒரே பெரிய வெங்காயம், ஒரு இருபது பல்லு பூண்டு. இன்றைக்கி வந்து சவுச்சோ வச்சு தாங்க செய்ய போகிறேன். சவுச்சோ இது கூட கத்திரிக்காய், சவுச்சோ, நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மிக்சி ஜாரில் நம்ம மசாலா அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கிறேன்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், சாம்பார் பொடி, அதாவது குழம்பு மிளகாய் பொடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சாம்பார் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதே சமயம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள் சொல்லுவோம், அந்த வர மல்லித்தூள் தூள் அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் நான் சொல்லிகிட்ருக்கேன். இது கூடவே நான் உரிச்சு வச்சுக்கிற ஒரு இருபது பல்லு போல் பூண்டு உரிச்சு வச்சுருந்தேன். அதில் ஒரு பத்து பல்லு சேர்த்திக்கிட்டேன். பாருங்கள், தேங்காய் வந்து கால் முடிக்கு குறைவான தேங்காய் தான் நான் எடுத்திருந்தேன். பாருங்கள், சேர்த்துட்டு இது கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்ச பிறகு இது கூடவே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணியிருந்தேன். இது கூட புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அரைச்சி எடுத்த மசாலாவை இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சோப்பு பீன்ஸு, அந்த தண்ணியோடு அதிலே சேர்த்திருங்க. இப்போ மீதி இருக்கிற தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப பிதிரு பிதிராக இருக்க வேண்டாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு இதில் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு குழம்புக்கு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி பாருங்கள். உங்களுக்கு குழம்புக்கு போதும், தண்ணி போதுமான அளவாக இருந்தால் ஓகே. இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் குழம்புனா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வெந்து வரும்போது கொஞ்சம் திக்காயிடும், அதனால் நான் இன்னும் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எனக்கு உப்பு ஏற்கனவே போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்குது. நான் கொஞ்சமாக தான் நான் குழம்பு வைக்க போகிறேன், அதுக்காக இன்றைக்கி நான் சவுச்சோ வச்சு செய்ய போகிறேங்க. இதை சீவிட்டு வந்துடலாம், தோல் சீவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா தோல் சீவி எடுத்துட்டேன். இது பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பொடி பொடியாக, அதாவது குழம்புக்கு தேவையான அளவு சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கழுவிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் தாங்க நான் கழுவி எடுத்திருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் குழம்புக்கு ரசம் ஏதாவது கூட செய்யலாம். இது காய் கழுவுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த தண்ணி. இப்போ பாருங்கள், காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு காரம்லாம் நம்ம ஏற்கனவே செக் பண்ணிட்டோம், அதனால் இதுக்கு மேலே தேவையில்லை, போதுமான அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு மூடி போட்டு இது பச்சை வாசம் போடுறதுக்காக இந்த காயும் வெந்து வரும் அதே சமயம், அதுக்காக இப்போ மூடி போட்டுட்டு விசில் போட்டு அடுப்பு பற்ற வச்சு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. போதுமான அளவாக இருக்கும், காய் வெந்து வந்துடும், அதே சமயம் பச்சை வாசமும் போயிடும். அது ரெண்டு விசில் வந்த பிறகு அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். குயிக்காக நம்மளுக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க, ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். இந்த புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் கட்டி பெருங்காயம் சேர்த்திருக்கேங்க. தூள் பெருங்காயம் வீட்டில் இல்லை, அப்படி இல்லைன்னா நீங்கள் தூள் கூட சேர்த்திக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயமும் அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்திக்கிட்டு அந்த எடுத்து வச்சுருக்கிற பத்து பல்லு பூண்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. ஓரளவுக்கு கலர் மாறின பிறகு இப்போ வந்து பாருங்கள், வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயம் நான் ஒன்று எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் இருந்தது, டக் டைம் இல்லை எடுக்கிறது செய்ய உரிக்கிறதுக்குன்றனால பெரிய வெங்காயமே சேர்த்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் நீங்கள் இருந்ததுன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆன பிறகு மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசம் சூப்பராக அந்த குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. நம்மளுக்கு அந்த பயிரும் குழஞ்சி வராது. சோப்பு பீன்ஸும் அதே மாதிரி காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் குழம்பு வந்து நல்லா தாளிச்சிட்டேன் பார்த்தீங்களா. அந்த தாளிப்பை நம்ம இதில் கடைசியாக சேர்த்திடணுங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குழம்பு வந்து ஒரு கரண்டி எடுத்து அதிலே மொண்டு ஊற்றி நல்லா கலந்து விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான ஹெல்த்தியான ஒரு சௌ சௌ சோப்பு பீன்ஸு கார குழம்பு புளிக்குழம்புன்னு சொல்லலாம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை ஃபைனலாக தூவி விட்டு பரிமாறலாங்க. சுட சுட சாதத்துக்கு கூட இட்லிக்கு தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசைக்கும் அதே மாதிரி லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாக்ஸுக்கு சாதத்துக்கும் தாங்க சேர்த்து செஞ்சுருந்தேன். எனக்கு டைம் ஆகுது, வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் டைம் ஆகிடுச்சு, நீ வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிற, காலையில் வீடியோ எடுக்கிற டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் சீக்கிரம் சீக்கிரமாக லஞ்ச் பேக் பண்ணிட்டாங்க. நான் வந்து பேக் பண்ண பிறகு தாங்க அந்த பாக்ஸை தான் நான் எடுத்து காட்டியிருக்கேன். பாருங்கள், ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் சௌச்சௌ தான் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கத்திரிக்காய் இது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.